கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 6/9/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் சுக்கிரன். வழிபட வேண்டிய தெய்வம் திருவரங்க பெருமாள். குரோதி வருடம் ஆவணி மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. வளர்வரை திருதியை. பிற்பகல் 1:47 வரை, பின் வளர்வரை சதுர்த்தி. ஹஸ்த நட்சத்திரம் காலை 9:18 வரை, பின் சித்திரை நட்சத்திரம். தியாகியம் 30.1 நாளிகைக்கு. அமிர்த யோகம் 8.4 நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று மதுரை ஸ்ரீ சோமசுந்தரர் நாரைக்கு முக்தியருளிய காட்சி. இரவு பூத அன்ன வாகனத்தில் பவனி. விருதுநகர் ஸ்ரீ ஸ்ரீ சொக்கநாதர் உற்சவ ஆரம்பம். சுவாமி கைலாச வாகனத்திலும் அம்பாள் சிம்ம வாகனத்திலும் திருவீதி உலா. இன்று சமநோக்கு நாளின் நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 மணி முதல் 1:15 மணி வரை, இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: சதய நட்சத்திரம் காலை 9:18 வரை, பின் பூரட்டாதி நட்சத்திரம். திதி திருதியை. இன்றைய சூரிய உதயம் காலை 6:04. இன்றைய லக்னம் சிம்ம லக்னம். இருப்பு 1 நாளிகை 52 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய பாட்டி வைத்தியம்: வேப்பம்பூவுடன் மிளகு ஜீரகம் சேர்த்து சாப்பிட்டு வர பித்தப்பை நோய்கள் குணமாகும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் முயற்சி, ரிஷபம் நன்மை, மிதுனம் பக்தி, கடகம் ஆரோக்கியம், சிம்மம் கோபம், கன்னி சிக்கல், துலாம் பணிவு, விருச்சகம் நலம், தனுசு நட்பு, மகரம் கவலை, கும்பம் தெளிவு, மீனம் உற்சாகம்.